Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது விதி மாற்றக்கூடிய ஒரு பரிகாரம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சு நாளை நாள் பண்ணுங்க. ஏன்னா நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 3ஆம் நாள். அதே போல் ஆங்கில மாதத்தில் 4வது மாதமான ஏப்ரலுடைய 16ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக வந்திருக்கு. நாளைய புதன்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி ஆனது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமான சங்கடகர சதுர்த்தி. ஏன்னா விஸ்வாச ஆண்டு பிறந்து முதல் மாதமான சித்திரையில் வந்திருக்கக்கூடிய முதல் சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதியில் விநாயக பெருமான இந்த முறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்படுது. விளக்கேற்றுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனாலேயே காலங்காலமாக எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் விளக்கேற்றி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். ஸோ விளக்கேற்றி அந்த இடத்துல ஒளி வந்து பிரகாசமாக தெரியும் போது அந்த இடத்த சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆனது உருவாகும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் விளக்கேற்றுறது ஒரு சிறப்பு விஷயமாக கருதப்படுது. ஸோ விளக்கேற்றக்கூடிய அந்த சிறப்பு விஷயத்தை நாளைய சதுர்த்தியில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாக மாறும். அதுக்கு நாளை நாள் எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிற தாந்திரிக பரிகார முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பரிகாரம் சொல்கிறத என்னங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருமே வந்து பண்ணலாம். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறவங்க தான் பண்ணுங்கிறது கிடையாது. அனைவருமே இந்த பரிகாரம் வந்து பண்ணலாம். ஏதாவது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த தோஷங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் யார் வேணாலும் பண்ணலாம். அதே போல் இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய நாளைய புதன்கிழமை ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அசைவ உணவு நாளை நாள் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நாளை நாள் புதன்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் அசைவம் வந்து எடுக்கிறதுக்கு பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்குறவங்க தயவு செய்து நாளை நாள் அசைவம் வந்து எடுக்காதீங்க.
ஏன்னா விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி நாளை நாள் நாம் எடுக்கிறது பெரும் பாவமாக மாறும். அதனால் அந்த பாவத்தை தயவு செய்து வந்து செய்யக்கூடாது. ஸோ நாளை நாள் சதுர்த்தியில் கண்டிப்பாக அசைவை வந்து எடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சரி வாங்க, நாளை சதுர்த்தியில் ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் வந்து பார்க்கலாம். இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனால் உடனடியாக பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த தீபம் எப்படி ஏற்றணும், என்ன மாதிரி ஏற்றணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நாளை நாள் பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். சித்திரை மாதம் என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது நிறைய முக்கியமான திருவிழாக்கள் தான். ஏன்னா சித்திரை மாதம் பிறந்தாலே எல்லா கோவில்கள்லையும் திருவிழாக்களானது கோலாகலமாக நடைபெறும். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி மகா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். அதனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியும் ரொம்ப விசேஷம்தான். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளை நாள் வந்துவிட்டாலே அதை தொடர்ந்து பல பண்டிகை நாட்களும் திருவிழாக்களும் வர தொடங்கிவிடும். கடவுள்களில் விநாயகர் முழுமுதற் கடவுளாக இருக்கிறாரு. அவரை வணங்கக்கூடிய வழிபாடு பூஜைகளை நாளை நாள் முழு முதலாக நாம் செய்யும்போது அதற்கு நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லப்படுது. அப்படியான நாளைய இந்த தினத்தில் அவரை நினைத்து நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபமானது நம்மளுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுது. அப்படி என்ன தீபம் ஏற்றணும், அந்த தீபம் ஏற்றுறதுனால எப்படி நம்மளுக்கு வாழ்க்கை விதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாளுடைய சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் தெரிஞ்சிருப்பீங்க. இனிதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை பெற்றுக்குங்க. ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய தீபங்க இந்த தீபம். மறக்காமல் இந்த தீபத்தை வந்து ஏற்றிருங்க. விநாயகர் சதுர்த்தி நாளை நாள் புதன்கிழமை அன்று வருது. புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து மாலை வரைக்குமே வந்து இருக்குது. சூரிய உதயத்தோடைய கணக்கில் கொண்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வழிபாடு வந்து புதன்கிழமை செய்வது நல்லது. நாளைய விநாயகர் உகந்த இந்த சதுர்த்தியில் அவருடைய நேரத்திற்கு தகுந்தாற்போல் வழிபாடு செய்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதியம் 3 மணியிலிருந்து அதுக்கப்புறம் மாலை வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த சதுர்த்தி திதி நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய தீபத்தை இப்போ நீங்கள் வந்து ஏற்றணும். மதியம் 3 மணியிலிருந்து மாலை வரைக்கும் டைம் சதுர்த்தி திதி ஃபுல்லாக இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் இந்த தீபத்தை நாளை நாள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. ஸோ நாளை நாள் கண்டிப்பாக இந்த தீபத்தை மாலை நேரத்தில் ஏற்றுவதுக்கு பாருங்கள். இந்த தீபத்தை நாளை நாள் ராகு கால யமகண்ட நேரத்தில் மட்டும் ஏற்றக்கூடாது, அதில் கவனமாக இருங்க.
மற்றபடி இந்த தீபம் ஏற்றுவது மாலை நேரத்தில் ஏற்றுனா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தீபம் ஏற்ற நமக்கு 2 பொருள் தேவை. ஒன்று புதிதாக வாங்கிய ஒரு மண் அகல் விளக்கு, மற்றொன்று ஒற்றை எண்ணிக்கையிலான அரச இலை. அது 5, 7, 9 என உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை ஒரு இலை மட்டும் எடுத்துக்கொண்டாலும் போதும். ஃபஸ்ட்டு ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. அந்த தாம்பழத்தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மேலே அரச இலையை சுத்தம் செய்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. விளக்கு எது போல செய்ய வேண்டும், அதாவது விளக்கும் இது போல் செய்ய வேண்டும்னா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க சொல்கிறேன். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தட்டு, இலை, விளக்கு எல்லாமே ரெடி பண்ணதுக்கு பின்னாடி விநாயகர் ஃபோட்டோக்கு முன்பாக அல்லது நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்பாக ரெடி பண்ண இந்த தட்டை வந்து வைங்க. அந்த வடித்த அந்த தட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரச இலை இருக்கணும், நடுவில் அகல் விளக்கு இருக்கணும். அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றணும். ஏற்றின தீபத்தை விநாயகருக்கு முன்பாக வைத்துடணும். விநாயகர் ஃபோட்டோ சிலைக்கு முன்பாக வைத்து உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளணும். அது திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் விநாயகருக்கு முன்பாக வேண்டிக் கொள்ளணும். இந்த தீபம் நாளை நாள் நீங்கள் மாலையில் ஏற்றுறது குறைந்தது அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். அதன் பிறகுதான் வந்து குளிர வைக்கணும். அவ்வளவுதாங்க. நாளை தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இந்த தீபம் உங்களுக்கு பெரும் பலனை பெற்றுத்தரும். காரணம் என்னன்னா அரச இலையானது விநாயகருக்கு மிகவும் உகந்தது. அரச மரத்தடி விநாயகர் என்றாலே தனி சிறப்பு வாய்ந்தது தான். அத்தகைய அரச இலை தீபத்தை நாளை தினம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதே போல் நாளை தினம் வீட்டில் வழிபாடு செய்தாலும் கூட மாலையில் ஆலயம் சென்று விநாயகரை தரிசனம் செய்வது தனி சிறப்பு. அதிலும் அரச மர விநாயகரை வழிபாடு செய்ய முடிந்தால் மேலும் நல்ல பலன்களை பெறலாம். அதனால் அரச மர விநாயகர் இருந்தாங்கன்னா அங்கே வழிபாடு வந்து செய்யுங்க. அதே போல் என்னதான் தினம் தினம் வழிபாடு செய்தாலும் அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய நாட்களில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதற்குரியான பலன் அதிகமாக இருக்கும். அதிலும் அவர்களுக்கு உகந்த பொருளை கொண்டு நாம் பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கான பலனை சொல்ல வேண்டியதே அவசியம் இல்லை. அப்படி அதிக பலனை தரக்கூடியது தான் இப்போ நான் சொன்ன இந்த தீபம். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைய சதுர்த்தி தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றி நல்ல பலனை வந்து பெறுங்க. அந்த ஒரு இதோடு இப்போ நான் இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அரச இலைகள் வைத்து இந்த தீபம் ஏற்றுறதுனால உங்கள் வாழ்க்கையில் பொற்காசு கூட கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பொற்காசு வேணும், நல்ல செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் பரிகாரம் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் ட்ரை பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த அரச மர பரிகாரம் தீபம் ஏற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ நிறைய போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.